அதாவது இன்று காலை முதல் மீடியாவில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பான செய்தி என்ன அப்படின்னா, மாறன் சகோதரர்களுக்கான மோதல், கலாநிதி மாறன் மற்றும் தயாநிதி மாறன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தயாநிதி மாறன் தம்பி, கலாநிதி மாறன் அண்ணன். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதியின் பேரன்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா கலாநிதி மாறன் சன் நெட்வொர்க்கின் உரிமையாளர். தயாநிதி மாறன் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அரசியலில் வந்து பதவி வாங்கிட்டு ஒரு மிகப்பெரிய உச்சத்தில் இருப்பவர். இப்போ கலாநிதி மாறன் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் நிறைய படங்களை வெளியிட்டுள்ளார், தயாரித்துள்ளார். இப்படி ஒரு பக்கம் இருக்கும்போது இரண்டு பேரும் இணைபிரியாத சகோதரர்கள். நம்ம அம்பானி பிரதர்ஸ் மாதிரி கிடையாது, நம்ம மாறன் பிரதர்ஸ் ரொம்ப தங்கமான சகோதரர்கள் அப்படிலாம் இது வரைக்கும் தகவல் வந்துச்சு. ஆனால் இப்போது அந்த ஒரு பாச சுவரில் மிகப்பெரிய விரிசல் விட்டுருக்கு. என்ன விஷயம்னா, நம்ம கலாநிதி மாறனுக்கு தயாநிதி மாறன் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். எதுக்கு அப்படின்னா, சன் டிவியோட பங்குகளை கையாளுவது 2003 வருஷத்திலிருந்து மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. ஸோ அந்த நிலைக்கு மீண்டும் மீட்டெடுக்க நம்ம வந்து கண்டிப்பாக வலியுறுத்தி ஆகணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நிலைப்பாடா. இதன் விஷயமா பார்த்தீங்கன்னா கலாநிதி மாறனுக்கும் காவிரி மாறனுக்கும் அவர்களின் மகள் காவியா மாறனுக்கும் உட்பட 6 பேருக்கு தயாநிதி மாறன் வக்கீல் வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நம்ம கலாநிதி மாறன் தரப்பு பார்த்தீங்கன்னா அதற்கு வந்து மிகப்பெரிய அளவில் விளக்கம் கொடுத்துருக்காங்க. என்ன விளக்கம்னா, தயாநிதி மாறன் தரப்புலேருந்து சொல்லப்பட்ட கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் தவறானவை, அவதூறானவை, இவையெல்லாம் ஆதாரமே கிடையாது. பிரைவேட் லிமிடெட் நிறுவனமாக இருந்தபோதே நிறைய பரிமாற்றங்கள் நடந்திருக்கு, அது எல்லாமே சட்டப்பூர்வமாக தான் நடந்துருக்கு. இது வந்து ஒரு குடும்ப விவகாரம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்கும் வேற எந்த ஒரு என்ன சொல்றது சங்கடத்துக்கும் வழியே கிடையாது. இதெல்லாம் நாங்கள் பேசி தீர்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கடிதத்தை சன் டிவி நெட்வொர்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி மோதல் தீவிரமாகியுள்ளது ரெண்டு மாறன்களுக்கும். அதில் முதல் மாறன் கலாநிதி மாறன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி தயாரிப்பில் வந்து தீவிரமாக இருக்கார். நம்ம super star rajinikanth வச்சு கூலி மற்றும் jailer 2 இந்த இரண்டு படங்களை பிரம்மாண்டமாக தயாரிச்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து அட்லி டைரக்ஷனில் நம்ம அல்லு அர்ஜுன் படத்தையும் தயாரிச்சிருக்காரு. இப்போ இவங்களோட மோதலால், அதுவும் சன் டிவி சம்மந்தப்பட்ட மோதலால் பார்த்தீங்கன்னா கூலி படம் ரிலீஸுக்கே மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு பயம் இயல்பாகவே வரத்தான் செய்யுது. jailer 2 ஷூட்டிங் போயிட்டு இருக்கு, அது நின்றுமோ அட்லி படம் நின்றுமோ அப்படிங்கிற கவலைகள் இருந்தாலும் கூட அது கூட நின்னா மறுபடியும் ஷூட் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் ஆகஸ்ட் 14 கூலி டேட்டை அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரியான சிக்கல்கள், மோதல்கள், பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா அது ரிலீஸையே பாதிச்சிடுமோ அப்படிங்கிற ஒரு இயல்பான பயம் நம்ம எல்லாருக்கும் எழத்தான் செய்யுது. ஸோ பொறுத்தது பார்ப்போம். இந்த மாறன் பிரதர்ஸ் இதோட அடக்கி வாசிச்சு இந்த குடும்ப விவகாரம்னு சொல்லப்படுறத குடும்பத்தோடு பேசி தீர்த்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. மறுபடியும் வழக்கு, நோட்டீஸ், வக்கீல் நோட்டீஸ் அது இதுனாங்கன்னா கண்டிப்பாக கூலி படம் ரிலீஸுக்கு மிகப்பெரிய சிக்கல் வர வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.